Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக்கோட ஒன் ஷர்ட் தான் பார்க்க போகிறோம். Episode number fifteen. Last எபிசோடில் ஓயினோட பேரண்ட்ஸ் கிட்ட ஜங்குக் வந்து மேரேஜ்க்கான சம்மந்தத்தை வாங்கினதை பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். டேயங், ஜங்குக், ஓயன் மூணு பேருமே ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஜங்குக் ஒரு கால் வருது. அட்டன் பண்ணி பேசினா ஓயனோட அப்பா தான் பேசுகிறாங்க. அவன் பேசி முடிச்சோடனே ஒரு மாதிரி சோகமாக இருக்கான். ஓயன் கேட்குறா, யார் ஃபோனில், ஏன் ஒரு மாதிரி டல்லாகிட்ட ஃபோன் பேசினதுக்கப்புறம் அப்படிங்கும்போது, இல்லை மாமா கால் பண்ணியிருந்தாங்க. எங்கள் அப்பா ஏன் உனக்கு கால் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கும்போது, அதான் அது வந்து அப்படின்னு அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கான். ஓயன் கேட்குறேன், ஏன் ஏதாவது பிரச்சனை, அப்பா ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்களா அப்படிங்கும்போது அப்படியே ஒரு மாதிரி சோகமாக இருக்கா. டேய் கேட்குறான், டேய் மச்சான் ஏதாவது கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையாடா அப்படிங்கும்போது, டேய் வாயக்களோட ஏன்டா நீ வேற ஒன்று அப்படிங்கும்போது, அப்போ என்ன சொல்லுடா அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் தான் அவன் சொல்கிறான், டேய் இது மாதிரி மாமனார் வந்து சம்மதிச்சிட்டாரா, என்னை ஓயன் கட்டி கொடுக்க போகிறாரா அப்படிங்கும்போது அப்படியே எல்லாருக்கும் செம சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் டேட் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா, அதை சொல்ல தான் கால் பண்ணாங்கடா அப்படிங்கும்போது, டேய் இந்த சந்தோஷமான விஷயத்தை இப்படியாடா மூஞ்ச வச்சுக்கிட்டு சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி டேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த சண்டே வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கடா, இன்னும் ஒன் வீக் தான்டா இருக்குது அப்படிங்கும்போது, அட பாவிங்களா ஒன் வீக்கில் எப்பட்றா எல்லாரையும் நம்ம கெஸ்டெல்லாம் கூப்பிடணுமேடா அப்படிங்கும்போது, அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, நீ இருக்கீல, ஆமாம் நான் இருக்கேன், நீ இருப்பியான்னு தெரில அப்படின்னு சொல்லி அவன் வேறு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி ஓகே, இப்போ வந்து கல்யாண வேலைலாம் தலைக்கு மேலே இருக்குது, எல்லா ரிலேட்டிவ்ஸ் யார் யாரெல்லாம் கூப்பிடணுமோ எல்லாருக்குமே வந்து இன்விடேஷன் சென்ட் பண்ணுங்கள், இன்விடேஷனும் அடிக்க கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் தடபுடலாக போயிட்டுருக்கு. கல்யாண வேலை மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. டேயிங் வந்து நிறைய நிறையா ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேர் கல்யாணத்துலையும் இவன் தான் வந்து ரொம்ப மு மும்முரமாக வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். எல்லாம் ஷாப்பிங்லேருந்து அது இதுன்ட்டு கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்குறாங்க. வெட்டிங் கவுன்லேருந்து எல்லாமே வந்து ஜங்குக்கும் ஓயினும் போய் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வராங்க. ஜங்குக்கோட பேரண்ட்ஸ் வந்து கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அப்ராட்லேருந்து வந்துடுறாங்க. ஓயினோட பேரண்ட்ஸும் வந்துடுறாங்க. ஓயினோட தங்கச்சி வந்து இது மாதிரி அப்ராடில் இருக்கிறதுனால அவ கால் பண்ணி இது மாதிரி ஓயின்ட்ட சொல்கிறான், அக்கா இது மாதிரி உன் கல்யாணத்துக்கு வர முடியாது போலக்கா அப்படிங்கும்போது அவளும் ஃபீல் பண்ணி சொல்கிறா, சரி ஓகே நீ பார்த்துக்க, உன் சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. அவளுக்கும் சேடாக இருக்குது. அதுக்கப்புறம் சரி ஓகேன்ட்டு கல்யாண வேலையெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜங்குக்கு வந்து எங்கேயோ கிளம்பி போகிறான். உடனே டேய் கேட்குறான், டேய் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்கடா இதுக்கு இதுக்கும் போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, இல்லைடா ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேனே அப்படிங்கும்போது, சரி நானும் வரவா கூட அப்படிங்கும்போது, இல்லை இல்லை வேணாம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கும்போது, சரி ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சிடறான். ஜங்குக்கும் அங்கேருந்து போயிடுறான். டேயிங் வந்து ஏதோ ஒரு பொருளை மறந்து அங்கேயே கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து கிளம்பி போகிறான். அப்போ கரெக்டாக யாரோ வந்து காலிங் பெல் அடி அடிக்கிற மாதிரி இருக்குது. ஓயினும் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்தா அவளோட தங்கச்சி தான் அப்ராட்லேருந்து வந்திருக்கா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹக் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. வரமாட்டேன்னு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, என் அக்கா கல்யாணத்துக்கு நான் வராமலையா அப்படின்னு சொல்லி அவளும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஓயன் வந்து நீ போய் ரெஸ்ட் எடு, நீயே டயர்டாக இருப்ப அப்படின்னு சொல்லி அவள் ரெஸ்ட் எடுக்க ரூமுக்கு அனுப்பிடுறா.
அவள் வந்து டேரெக்டாக என்ன பண்ணுறா அப்படின்னா டேயங்கோட ரூமுக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் தான் ஓயன் சொல்கிறா, இல்லை அது என் ஃப்ரெண்டு ரூமு, நீ என் ரூமுக்கு போ அப்படிங்கும்போது சரி ஓகேன்னு அவளும் அவள் ரூமுக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் டேயங்கும் அவனோட ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு டேரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து சோஃபாவில் உட்காந்துருக்கான். அவனுக்கு இன்னும் ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்குது போல் வீட்டில். அந்த ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கே சோஃபாலே தூங்கிடுவான். ஜங்குக்கு வந்து அவனோட ஒர்க்கை முடிக்கிறதுக்காக ஆஃபீஸ் போயிருப்பான். அங்கே போயிட்டு அவனோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டுட்டு நான் ரெடி பண்ண சொன்ன டாக்குமெண்ட்லாம் ரெடி ஆகிட்டா அப்படிங்கும்போது ரெடி ஆகிட்டு பாஸ் அப்படிங்கும்போது சரி எங்கே டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வா அப்படிங்கும்போது பாஸ் அது வந்து அப்படிங்கும்போது எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன் அப்படிங்கும்போது அவனும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அதுக்கப்புறம் அவனும் எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு சைன் பண்ணி சீல் வச்சுட்டு சரி இது பத்திரமா வை, எப்போ யார் கைக்கு போகணுன்றதை நான் சொல்கிறேன், அப்போ கரெக்டாக நீ கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அவனும் சொல்கிறான். சரி ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்ஸையும் அவன் கையோட அங்கே எடுத்துகிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ஜங்குக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரான். மறுநாள் விடியுது. இன்றைக்கி தான் ஜங்குக்கும் எனக்கு கல்யாணம். எல்லாருமே கெஸ்ட் எல்லாருமே வர ஆரம்பிச்சிடுறாங்க வெட்டிங் ஹாலுக்கு. டேயங்கும் அங்கே தான் ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஓயனை போய் மீட் பண்ணி ஒரு நெக்லஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறான். இது உனக்காக தான் ஓயன், நீ இனிமேல் உன் லைஃப்பில் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நீ பட்ட கஷ்டத்துக்குலாம் இப்போ உன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி அவன் விஷ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் தான் ஓயனோட சிஸ்டர் வரா. வந்துட்டு இது மாதிரி அக்கா என்னக்கா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லடி என் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு போனாங்க, சரி இது டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஜங்குக்கும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓயனை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவள் அப்படியே ஸ்லோ மோஷனில் அப்படியே நடந்து வரா. ஜங்குக்கு அப்படியே திரும்பி பார்க்குறான். அவன் செம ஸ்டன் ஆகி போய் நிற்கிறான். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கா ஓயன். அப்படியே ஸ்லோ மோஷனில் அழகாக நடந்து வரா. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஓயனையே பார்த்துட்டு இருக்காங்க. ஓயனையும் ஜங்குக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஓயன் வந்து ஜங்குக்கோட கையை பிடிச்சி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கா. வெட்டிங் ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. ஜங்குக்காகிய நீ ஓயனை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா அப்படிங்கும்போது ஜங்குக்கும் வந்து அப்படியே ஓயனை பார்த்து வெக்கப்பட்டுக்கிட்டே சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஓயன் ஆகிய நீ ஜங்குக்கை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா அப்படிங்கும்போது சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி ஓகே ரெண்டு பேருமே வந்து ரிங்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படிங்கும்போது சென்னு சியாவை தான் ரிங்கை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து ரிங்கை மாற்றிக்கிறாங்க. எல்லாருமே வந்து கிஸ் பண்ணுங்க கிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது ரெண்டு பேருமே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேருமே கிஸ் பண்ணுறாங்க. ஜங்குக்கோட அசிஸ்டன்ட் வந்து ஜங்கு கிட்ட பாஸ் உங்கள் கல்யாணம் ரொம்ப போர் அடிக்குது பாஸ் அப்படிங்கும்போது டே அதுக்கு இப்போ என்னடா பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி அவனும் கேட்குறான். இல்லை ஒரு சாங்கு ஒரு டான்ஸு ஒரு வைப்புன்னு இருந்தால் தானே கல்யாணம் களை கட்டும் அப்படிங்கும்போது நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான்டா, சரிப்பா அதுக்கு என்னடா பண்ண போற, அதான் நான் இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பங்கு புட் the song அப்படின்னு சொல்லி அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் பாட்டும் ப்ளே ஆகுது. அப்புறம் ஜங்கு கோயினும் டான்ஸ் ஆடுறாங்க. நல்லா ஜாலியாக எல்லாரும் வைப் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் ஜங்குக்கும் ஓயனும் வந்து ஃப்ளார் தூக்கி போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து அரேஞ்ச் ஆகிடுறாங்க. நெக்ஸ்ட் எனக்கு தான் மேரேஜ், நெக்ஸ்ட் எனக்கு தான் மேரேஜ் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதில் வந்து ஓயின் தங்கச்சி சும்மா நின்றுக்கிட்டு இருப்பா. இது ஓயினு வந்து என்ன பண்ணுறான்னு தூக்கி போடுற. கரெக்டாக வந்து ஓயினோட தங்கச்சிக்கு கை கிட்ட தான் போகுது. அப்போ டக்குன்ட்டு அவளுக்கு ஸ்லிப் ஆகிடுது. ஸ்லிப் ஆகி விழுவ போகும்போது டேங் வந்து கரெக்டாக வந்து ஓயினையும் பிடிச்சிடுறான், அந்த ஃப்ளாரையும் பிடிச்சிடுறான். ரெண்டு பேரும் அட் அ டைமில் வந்து கீழே விழுந்துடுறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஜங்குக்கும் அப்படிதான் பார்க்குறான். ஓயின் வந்து திரும்பி பார்க்கறதுக்குள்ள வந்து டேங் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கான். அப்போதான் வந்து ஜங்குக்கோட அசிஸ்டன்ட் சும்மா இல்லாமல், பாஸ் அவ்வளோதான் பாஸ், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இப்போ கல்யாணம் ஆக போகுது பாஸ் நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். டே அதான் பார்க்குறேனேடா அப்படின்னு சொல்லி அவனும் வந்து ஜங்குக்கும் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டேங்கும் என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து வேகமாக அந்த ஃப்ளாரை வந்து அவன் கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறம் அவளும் வந்து பா சுற்றி முற்றி பார்க்குற யாராக இருக்கும் யாராக இருக்கும்ட்டு அவளும் வந்து கரெக்டாக ஃபேஸ் பார்க்கல ஓயனோட தங்கச்சி. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருது. ஓயன்ட்ட வந்து ஓயனோட தங்கச்சி வந்து பேசுகிறா, அக்கா இந்த மாதிரி நான் அப்ராட் போக வேண்டியதாக இருக்குது, நான் கிளம்புறேன், நீ பார்த்துக்க, உன் லைஃப்பை வந்து நீ நல்லபடியாக லீட் பண்ணு, சென்சியா நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், மாமா கிட்டேயும் சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்னது மாமாவா அப்படிங்கும்போது, ஆமாம் ஜங்குக்கு இனிமேல் எனக்கு மாமா தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ரைட்டு அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு சரி அப்புறம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிக்கா நான் கிளம்புறேன், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவளும் அங்கேருந்து கிளம்புறா. அதுக்கப்புறம் வந்து இங்கே டேங்க தான் கட்டுறாங்க. டேங் வந்து என்ன பண்ணுறான்னா ஜேஜு ஐலாண்டுக்கான ரெண்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஜங்குக்கிட்டையும் ஓயின் கிட்டையும் கொடுக்குறான். இந்த மாதிரி இது வந்து ஜேஜு ஐலாண்டுக்கான டிக்கெட், நீங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனு கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறான்.
அப்புறம் ஜங்குக்கும் ஓயினும் ஹனிமூனுக்காக ஜேஜு ஐலாண்டு கிளம்புறாங்க. டேங்கிட்டே சொல்லிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி குழந்தைங்க ரெண்டு பேரும் பத்திரமா பார்த்துக்க டேங், உன் பொறுப்பில் தான் விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கும்போது, ஆ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது சரி ஓகேன்னு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. டேயங்கும் சென் கூடயும் சியா கூடயும் விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒரு கால் வருது. அவனும் அட்டன் பண்ணி பேசுகிறான். இந்த மாதிரி அவனோட அசிஸ்டன்ட் தான் கால் பண்ணி சொல்கிறான், பாஸ் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் விஷயமா நீங்கள் வந்து ஜேஜு ஐலாண்ட் போகணும் பாஸ் அப்படிங்கும்போது அவன் யோசிக்கிறான், என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, சென் கூடயும் சியா கூடயும் இப்போ நம்ம இருந்துதானே ஆகணும் அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கிட்டே சொல்கிறான், இல்லை இந்த மாதிரி குழந்தைங்க ரெண்டு பேரையும் நான் தான் பார்த்துக்கணும், இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது, பரவாயில்ல பாஸ், அது அந்த மீட்டிங் நீங்கள் அட்டன் பண்ணணும் அவ்வளோதான், மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை, அதனால் நீங்கள் வந்து குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க, ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, வேணா இது குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு நானியையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துருங்களா அப்படிங்கும்போது, சரி இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நீ வந்து ரெண்டு ரூம் புக் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி அவனும் ஃபோனை கட் பண்ணிடுறான். அவனோட அசிஸ்டண்ட்டும் சரிங்க பாஸ் அப்படின்னு சொல்லி அவனும் ஃபோனை வச்சிடுறான். அதுக்கப்புறம் நானிக்கிட்டேயும் விஷயத்த சொல்கிறான். சரி நானும் வரேன்ப்பா, நானும் குழந்தைங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பேக் பண்ணுறாங்க. டேங் வந்து ஜங்குக்கு வந்து கால் பண்ணுறான். பட் ஜங்குக்கு வந்து ஓயின் கூட பீச்சில் இருக்கிறதுனால அவனுக்கு எதுவுமே காதில் விழுவலை. அதனால் ஃபோனும் அவன் அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் டேங் கால் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுறான்.
இதோடைய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ் கிரவுண்ட் ஷார்ட்டோட எபிசோட் நம்பர் ஃபிஃப்டீன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because I'm J K.